நேற்று என் பையன் நீட் எக்ஸாம் எழுதுனான். நீட் எக்ஸாம் எழுதி முடித்து வீட்டில் வந்து கொஷின் பேப்பர் பார்க்கும்போது அதில் கீ ஆன்சர் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த சென்டரில் அழகர் ஸ்கூலில் எழுதுனான். அழகர் ஸ்கூலில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்தா ஒரே கொஷின் ஆன்சர் தான் கொடுக்கணும். ஆனால் ரெண்டு கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறதே தெரியல. மாநிலத்திலேருந்து மத்திய அரசுலேருந்து எங்களுக்கு வந்து எப்படியாவது இது நடவடிக்கை எடுத்து பிள்ளைங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள் எங்களுக்கு தரணும். இதனால் நாங்கள் ரொம்ப மன உளைச்சல் பேரண்ட்ஸ் இருக்கிறோம். ஒரு வருஷம் படித்து எங்களுக்கு வேஸ்ட்டாக போகிற நிலமையில இருக்குது. பிள்ளைகளும் மன உளைச்சலில் இருக்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் இன்னும் சாப்பிடவும் கூட இல்லை. அதனால் எப்படியாவது எங்களுக்கு இதுக்குள்ள கீ ஆன்சரும் எங்களுக்கு வெளியிடணும். ஏன் வந்து ரெண்டு கொஷின் வெளியிட்டாங்க? நீட்டுனாலே வந்து பிரச்சனை வந்து ஆரம்பத்திலேருந்து நடந்துட்டு இருக்குது. இதை வந்து ஒரு கவனமாட்டு வந்து கவர்மெண்ட் வந்து வெளியிடணும். ஒரே இது வந்து ரெண்டு கொஷின் பேப்பர் வரக்கூடாது. இது ஒரு தப்பு. கொஷின் பேப்பர் விட்டாச்சுன்னா எல்லாமே ஒரே கொஷின் பேப்பர் விடணும். அது முத ஒரு பாயிண்ட் தப்பு. அதனால எங்களுக்கு இது தகுந்த நடவடிக்கை வந்து எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு எடுத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லைலா பெல்சி.
தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம். எங்கள் பொண்ணு நேற்று வந்து அழகர் ஸ்கூலில் நீட் எக்ஸாம் எழுதினாப்புல. நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சு எல்லா பிள்ளைங்களும் மேலே எங்கள் எல்லாரும் சந்தோஷமாக வந்தாங்க. ஈவினிங் வந்து நெட்டில் வந்து ஆன்சர் வந்துட்டு இருந்து பல்வேறு சென்டர்ல இருந்து நீட் கோச்சிங் சென்டர்லேருந்து ஆன்சர் போட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் அதை செக் பண்ணி பார்க்கும்போது எங்களுடைய கொஸ்டினுக்கு ஆன்சரே வரல. நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரைவேட் சென்டர் இதில் உள்ள கொஸ்டினுக்கும் நாங்கள் ஆன்சர் பார்த்தோம். ஆனால் எங்களுடைய கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் வரவே செய்யலை. ஈவன் எங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் அபுதாபியில் இருக்கக்கூடிய என்னுடைய கொழுந்தியாவுடைய மகளுடைய கொஸ்டின் பேப்பரை கூட பார்த்துக்கோ, அவங்களுக்கும் அதே கொஸ்டின் தான் கொடுத்துருந்து. ஆனால் எங்களுடைய கொஸ்டின் பேப்பர் மட்டும் மாறி இருந்து. எனக்கு மட்டும் இல்லை, அந்த அழகர் சென்டர்லேயே ரெண்டு விதமான கேள்வித்தாள் கொடுத்துருக்காங்க. ஒன் செட் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு கொஸ்டினும் இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு இன்னொரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுவரையில் எங்களுடைய கேள்வித்தாளுக்கு இன்னும் ஆன்சர் வரவே செய்யலை. ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டு விதமான கேள்வித்தாளை கொடுத்துருக்காங்க அந்த அழகர் ஸ்கூலில். இப்போ வந்து வேல்யூவேஷன் பண்ணும்போது ஒரு எந்த கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின்னு எங்களுக்கே கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குது. அதில் ஒரு விதமான கேள்வித்தாள் இருக்கிறனால எது வந்து ஈஸியான கொஸ்டின் கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குது. அதனால அரசு வந்து இந்த ரெண்டு கேள்வித்தாளுக்கும் உடனடியாக கீ வெளியிடணும். ரெண்டாவது தனித்தனியாக பேப்பர் திருத்தி அவங்களுக்கு தனி ரேங்க் பட்டியல் வெளியிட்டு கவுன்சிலிங் போதும் அவங்களுக்கு தனித்தனி கவுன்சிலிங் வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த சென்டர்ல எழுதின பிள்ளைங்கள் வந்து பாதிக்கப்படாம இந்த அழகர் சென்டர் மாதிரி இன்னும் 2 மாநிலங்கள்ல இந்த சில குழப்படி நடந்ததாக கேள்விப்பட்டோம். அதனால அரசாங்கமானது உடனடியாக நடவடிக்கை எடுத்து, நீங்க நல்லா பார்க்கணும்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நான் 2 கொஸ்டின் பேப்பர் கையில வச்சிருக்கிறேன். ஒரு கொஸ்டின் பேப்பர்ல இருந்து 28 பக்கம் இருக்குது, இன்னொரு கொஸ்டின் பேப்பர்ல 32 பக்கம் இருக்கு. எந்த அரசு தேர்வானது இப்படி 4 பக்கங்கள் வித்தியாசத்துல அரசு கொஸ்டினை வெளியிட மாதிரி இது தயவு செய்து மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் உடனே நடவடிக்கை எடுத்து தக்க நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோர்கள் நாங்கள் மிகுந்த மன உளைச்சல் இருப்பதனால உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் நிக்சன்.
நாங்கள் நேற்று வந்து நீட் எக்ஸாம் வந்து அழகர் பப்ளிக் ஸ்கூலில் வந்து எழுதினோம். தூத்துக்குடியிலே மொத்தம் 3 சென்டர் இருந்துச்சு. எங்களுக்கு அழகரில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நார்மலாக எல்லார் மாதிரியும் எழுதிட்டு வந்துட்டோம். ஈவினிங் வந்து ஆன்சர் செக் பண்ணலாம், ஆன்சர் கீ அப்படின்னு போய் பார்க்குறப்போ அது வந்து QRST அப்படிங்கிற ஒரு 4 டைப் தான் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா நாங்கள் பார்க்குறோம், கடைசியில் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ எங்களுக்கு வந்ததும் அதுவும் கம்ப்ளீட்டாக வேற. அதாவது யூஸ்வலாக நம்பர் ஷஃபிள் ஆயிருக்கும், ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செகண்டாக இருக்கலாம், அந்த மாதிரி நம்பர் ஷஃபிள் ஆயிருக்கும். ஆனால் வந்து கொஸ்டினே டிஃப்ரெண்ட். அதாவது அந்த அந்த ஒரிஜினல் டைப்ல இருக்கிற 200 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கூடமே எங்களுக்கு வரல. எங்களுக்கு வந்து MNOP இந்த 4 டைப்ல வந்திருந்தது. ஏதாவது ஒரு கொஸ்டினாவது அப்படி சேமா இருக்கணும், ஷஃபிளா இருக்கலாம், ஓகே, கம்ப்ளீட்டா வேற. இன்னொன்னு அந்த கொஸ்டின் எழுதுனவங்க அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்றப்போ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நாங்களும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், எங்களுக்கு இது மட்டும் எப்படி, அது எப்படி 2 கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு நேஷனல் எக்ஸாம்ல வைக்கிறாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொஸ்டின் இருக்கணும். ஷஃபிளா இருக்கிறது ஓகே, ஆனா வந்து கம்ப்ளீட்டா வேற, ஒரு கொஸ்டின் கூட சேம் இல்லைன்னா அது எப்படி? இல்லைன்னா தனித்தனியா 2 கட் ஆஃப் வச்சு 2 இதா ரேங்க் போட்டு அந்த மாதிரி சீட் ஃபில்லிங் நடக்கணும். ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும். எதுவுமே அவங்க சொல்லல. அதே மாதிரி நாங்க வேற நிறைய உங்ககிட்ட விசாரிச்சோம். எங்க சென்டர்லயுமே கரெக்டான கொஸ்டின் வந்தவங்களாம் இருக்காங்க. வேற நிறைய சென்டர்ல வேற நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்போ அவங்களுக்கு கரெக்டான கொஸ்டின் தான் வந்திருக்கு. அதே மாதிரி லைக் வெளிநாட்டுல தெரிஞ்சவங்க எழுதினவங்க அவங்க கிட்ட கேக்குறப்போ அவங்களும் கரெக்டான கொஸ்டின் வந்திருக்குன்னு தான் சொன்னாங்க. அது எப்படி இந்த மாதிரி மாத்திருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ், ஆன்சர் கீ ரிலீசிங்கோ இல்ல இந்த மாதிரி கட் ஆஃப் வந்து இதுல கன்செஷன் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்கும்.
பேருமா?
கிஃப்டி.
சொல்லுங்கம்மா.
நேற்று நீட் எக்ஸாம் நடந்துச்சு அழகர் ஸ்கூலில். அதில் என் பையனும் நிறைய எங்குள்ள பிள்ளைங்க எல்லாமே எழுதுனாங்க. எழுதிட்டு வீட்டுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் செக் பண்ணும்போது கொஸ்டின் வந்து கீ செக் பண்ணும்போது அதில் உள்ள ஆன்சர் வந்து இல்லை. அப்படி ஏன் ஆன்சர் வெளியே வரலன்னு பார்க்கும்போது ஆனால் கொஸ்டின் வந்து 2 கொஸ்டின் தான் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் நடக்கிறது ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான் வெளியிடணும், ஒரே எக்ஸாம் தான், ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான். ஆனால் 2 கொஸ்டின் வந்து எப்படி வந்துச்சு இதுக்கு வந்து எங்களுக்கு சொல்யூஷன் வேணும். கவர்மெண்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்திருக்காங்களோ எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இது வந்து இப்போ எக்ஸாம் சொல்லும்போது பப்ளிக் எக்ஸாம், அதில் வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். ரெண்டு கொஸ்டின் வந்தனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதில் உள்ள கீ ஆன்சரும் எங்களுக்கு வெளியிடலை. ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு கீ வெளியிட்டிருக்காங்க, ஒன்றுக்கு வந்து கீ வெளியிடலை. அது எங்களுக்கு கீ வெளியிடணும். இது வந்து மத்திய மாநில அரசு வந்து இதில் வந்து உடனடியாவது எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு இதுலனால ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம். அது வந்து மத்திய மாநில அரசு கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இதுக்கு கீ ஆன்சர் கொடுக்கணும். நீங்க என்ன செய்வீங்களோ யார் செய்வீங்களோ தெரியாது. எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். லைலா பெல்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.